ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விஜய் நாளை போராட்டத்தில் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஸோ அது அவங்க தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. ஸோ போராட்டத்தில் கலந்து கொள்கிறவங்க வந்து எந்த மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையம் மற்றும் அதனோட தொடர்புடைய காவல் மரண சம்பவம் குறித்து நீதி கேட்கும் மற்றும் அதன் எதிர்வினையாக நாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் மேற்கொள்ளும் ஆர்ப்பாட்டம் மற்றும் நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஆர்ப்பாட்டம் 10 மணிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான நேரத்தில் அனைத்தையும் அமைதியாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. வாகனங்களை தடுத்து நிறுத்தும் வகையிலான செயல்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. போக்குவரத்துக்கு பாதிப்பு கூடிய செயல்கள் அனைத்தும் அனுமதிக்கப்படாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அனைவரும் அடக்கமாகவும் ஒழுக்கமாகவும் செயல்பட வேண்டும். பொதுமக்கள் சிரமப்படக்கூடிய எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது. மத, ஜாதியின, தனிநபர் தாக்கம் உள்ள பதாதைகள், பேச்சுக்கள், முழக்கங்கள் எல்லாமே தவிர்த்துடணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. தனிநபர்கள் மீது குற்றச்சாட்டு கூறுவது தவிர்க்கணும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. போலீசாருடன் நேரடி வாக்குவாதம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்திற்கு அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு தெரியப்படுத்தி வச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆர்ப்பாட்டம் முடிந்ததும் அமைதியாக எல்லாருமே கலைந்து போகணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. எந்த ஒரு துஷ்பிரயோகமும் தீக்காயம், தாக்குதல் போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதையும் விஜய் தரப்புல இருந்து சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. ஸோ இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.